நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாயிருந்த அமரன் திரைப்படத்துக்கு வந்து தற்போதைக்கு 100வது நாள் வந்து வெற்றி விழாவாக வந்து படக்குழு வந்து கொண்டாடப்பட்டிருக்காங்க. அதாவது தீபாவளியை முன்னிட்டு அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு ராஜ்குமார் பெரியசாமியோட இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் அமரன் திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க தீபாவளியை முன்னிட்டு. இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 39 நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து 150 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து 300 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. படக்குழு சார்பில் வந்து தோராயமாக வந்து 335 கோடி வரைக்கும் வசூல் சாதனை பெற்றதாக வந்து குறிப்பிடத்தக்கதாக சொல்லியிருந்தாங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து மூலமே பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷோட அருமையான இசையமைப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்தீங்க. சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி, ராகுல் போஸ், யுவன் ஆர்ஆரோ இவங்களோட அருமையான நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து முன்னணி கதாபாத்திரத்தில் உருவாயிருந்துங்க. கமலஹாசனுடைய தயாரிப்பில் தாங்க இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்து, அதாவது ஆர்மியை பேஸ்ட் பண்ணி தாங்க இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. மேஜர் முகுந்தன் வரதராஜ் அவருடைய உண்மை சம்பவத்தை வந்து மையமாக வச்சு தாங்க இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. அவர் வந்து கடந்த காலத்தில், அதாவது 2010 2014ஆம் ஆண்டுக்குள்ளாடி நடந்த அவருடைய ஆர்மி வாழ்க்கையை வந்து மையமாக வச்சு லவ் கலந்த ஒரு ரொமான்ஸ் கலந்த ஒரு படமாக வந்து எடுத்திருக்காங்க. தற்போதைக்கு இந்த திரைப்படத்துக்கான 100வது நாளுக்கான வெற்றி விழாவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டைரக்டர் சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி இவங்கெல்லாம் வந்து கலந்து கொண்டிருந்த மாதிரிப்பட்ட வீடியோ எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. 100வது வெற்றி விழா வந்து கொண்டாடப்பட்டதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அமரன் திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். கண்டிப்பாக வந்து அந்த திரைப்படம் வந்து 100 நாள் ஒரு வெற்றி திரைப்படமாக தான் நம்ம கூறியாகணும். தமிழ் சினிமாவில் வந்து நிறைய வெற்றி படங்கள் இருந்தாலுமே வந்து அமரன் திரைப்படம் வந்து கண்டிப்பான ஒரு வெற்றி திரைப்படம் தாங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாதுங்க. 2022ஆம் ஆண்டு சிவகார்த்திகேயன் 21 அப்படின்னு சொல்லிட்டு தற்காலிகமாக வந்து பெயர் சூட்டப்பட்டு 2023இல் வந்து காஷ்மீரை மையமாக வச்சு இந்த திரைப்படத்தை வந்து படப்பிடிப்புகள் ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருந்தாங்க. 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்புகள் வந்து முடிக்கப்பட்டு பின்னர் 2024ஆம் ஆண்டு தீபாவளி மட்டும் இந்த திரைப்படத்தை வந்து வெளியிட்டிருந்தாங்க. படங்கள் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டுந்தாங்க இந்த திரைப்படம் வந்து நம்ம சொல்லி ஆகணும். தற்போதைக்கு இங்கே பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்து சுதா கங்காரா இவங்களோட இயக்கத்தில் வந்து பராசக்தி அப்படி சொல்கிற திரைப்படத்தில் வந்து நடித்து கொண்டு வராங்க. அதனைத் தொடர்ந்து SK 23 AR Murugadoss இயக்கத்திலே வந்து ஒரு படம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து ரவிக்குமார் ஆர் இயக்கத்தில் வந்து அயலான் 2 திரைப்படம் வந்து தற்போதைக்கு வந்து அவர் கைவசம் வைக்கப்பட்ட திரைப்படமாக இருக்குதுங்க. தற்போதைக்கு அவர் நடித்து கொண்டு வர திரைப்படம் பார்த்தீங்கன்னா பராசக்தி திரைப்படம் தாங்க, சுதா கங்காரோட இயக்கத்தில். சுதா கங்காரோட இயக்கத்தில் வந்து முன்னதாக வந்து சூரரை போற்றி திரைப்படம் வந்து ஒரு வெற்றி திரைப்படமாக வந்து அறிவிக்கப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. நடிகை சாய் பல்லவி நீங்கள் பார்த்தீங்கன்னா STR 49 சிலம்பரசனுடைய 49 திரைப்படத்தில் ராம்குமார் பாலகிருஷ்ணனுடைய இயக்கத்தில் வந்து அவர் நடித்து கொண்டு வராருங்க. அதனை தவிர நிதேஷ் திவாரியுடைய இயக்கத்தில் வந்து ராமாயணம் அப்படி சொல்கிற ஒரு பாலிவுட் திரைப்படத்தில் வந்து.